அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 2/7/2025 ஆனி மாதத்தின் 18ஆம் நாள் புதன்கிழமையில் ஆனி உத்திரம் ஆஷாட நவராத்திரியின் 7ஆம் நாள். இந்த ஆஷாட நவராத்திரியின் 7ஆம் நாள் நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஆஷாட நவராத்திரி என்பது வாராகி தேவி வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாட்கள். இந்த நாட்கள்ல நாம தினம்தோறும் செய்ய வேண்டிய விஷயங்களை நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஆஷாட நவராத்திரியோட 7ஆம் நாள் திதிகளில் 7வது திதி சப்தமி. இந்த சப்தமி திதி மதியம் 2:59 வரைக்கும் இருக்கு. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம் காலை 6 to 7, அதன் பின் மதியம் 1 to 2, அதன் பின் மாலை பொழுதுல 5:40க்கு பிறகு எப்பனாலும் வழிபாடு செய்யலாம். புதன்கிழமை புதன் ஹோரை நேரமான இரவு 8 to 9 உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயம் சென்று எலுமிச்சை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா இந்த திதியில இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்யும் போது நீங்க எதற்காக வழிபாடு செஞ்சீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே கிடைக்கும். இப்ப நான் சொன்ன இந்த நேரத்துல வாராகி தேவியை மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. வாராகி தேவியோட சிலை உங்க வீட்டில் வச்சிருந்தீங்க அப்படின்னா பன்னீர், சந்தனம், ஜவ்வாது, திருமஞ்சனம், குறிப்பாக திருமஞ்சனம் ஊற்றி அபிஷேகம் செய்யுங்க. இந்த நாள் ஆணி உத்திர தரிசனம் காணக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா சிலைகளுக்குமே திருமஞ்சனத்தால நீங்க அபிஷேகம் செஞ்சீங்க அப்படின்னா உங்க குடும்ப பிரச்சனைகள் நிச்சயமா தீருங்க. வழிபட வேண்டிய நேரம் பார்த்தாச்சு. வாராகி தேவிக்கு இன்றைய நாள்ல நீங்க வாசனை மிகுந்த மலர்கள் சூடிக்கோங்க. புதன்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள். திருமாலின் அம்சமான வாராகி தேவிக்கு உங்க வீட்டுல துளசி இலைகள் இருந்துச்சுன்னா துளசி இலைகளால மாலை தொடுத்து போடலாம். அது மாதிரி தாமரை மலர் கிடைத்தால் தாமரை மலரால நீங்க அலங்காரம் செய்யலாம். வாராகி தேவிக்கு பிரசாதமாக பச்சை பயிறு சுண்டல் வைங்க. பச்சை பயிறு சுண்டல், பானகம், வேக வைக்காத வேர்க்கடலை, அதாவது வேக வச்சிருக்க கூடாது, அப்படியே முழுசா பச்சையா இருக்கக்கூடிய வேர்க்கடலை. இது போக நீங்க எப்போ வைக்கக்கூடிய பிரசாதம் எதுனாலும் நீங்க வச்சுக்கலாம். இந்த நாள்ல நீங்க வாராகி தேவியை நினைச்சு ஓம் லகுவாராகியே நமோ நமக, ஓம் லகுவாராகியே நமோ நமகங்கிற மந்திரத்தை 111 முறை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை உங்களுக்கு நேரம் கிடைத்தால் தவறாம கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. வாராகியோட பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். உங்கள் கடன் தீர இந்த நாளில் நீங்க செய்ய வேண்டிய தாந்திரிக பூஜை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வழிபாடெல்லாம் பார்த்தாச்சு. வாராகி தேவிக்கு வடக்கு திசை நோக்கி தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. தட்டில் வந்து பச்சரிசி பரப்பி அகல் விளக்கு வச்சு வடக்கு திசை நோக்கி தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. கலசம் வச்சிருந்தீங்கன்னா கலசத்தையும் பூவால் அலங்காரம் செய்துக்கோங்க.
பிரசாதம் வச்சாச்சு, வாராகி தேவிக்கு மாலை சாட்டியாச்சு, மந்திரம் சொல்லியாச்சு. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு சிறிய தாந்திரிக பரிகாரம் உங்கள் கடன் தீர்வதற்கு சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம் தான். ஒரு தட்டு எடுத்து அதில் கல்லுப்பை பரப்புங்க. பரப்பிட்டு அந்த கல்லுப்பில் உங்கள் மோதிர விரல் கொண்டு எழுதுங்க. உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கோ, எவ்வளோ பணம் தேவையோ அதை எழுதிட்டு அதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு அதன் மீது ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வச்சு வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. மறுநாள் காலை எழுதும் அந்த கல்லுப்பை தண்ணீரில் போட்டு கரைச்சி கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த நாணயத்தை கொண்டு போய் கோயில் உண்டியலில் போட்டுருங்க. நீங்கள் வழிபாடு செஞ்சு முடிச்ச பிறகு இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்கள் கடன் தீர்வதற்கான சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.